Hey guys, welcome to luxury Tamil. So guys, நான் தான் உங்களோட ஆர்யா. ஓகே guys, நம்ம இன்றைக்கான வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருக்குமே வந்து சன் டிவினா தெரியாதவங்களே இருக்க முடியாது. தமிழ் பேசுகிறவங்க எல்லாருக்குமே sun tv அப்படிங்கிறது வந்து தெரியாமல் இருக்க வாய்ப்பே இல்லை. சன் டிவியோட ஓனரான மிஸ்டர் Kalanithi maaran அவர் வந்து ஒரு சாதனை படைச்சிருக்காருன்னே சொல்லலாம். என்னென்னா, தமிழ்நாட்டில் அவர் ஒரு ப்ரைவேட் ஜெட் வாங்கியிருக்காரு. அது சாதாரண ப்ரைவேட் ஜெட் இல்லை, உலகத்தோட ஒன் ஆஃப் the ரொம்ப காஸ்ட்லியான ஒரு ப்ரைவேட் ஜெட். ஸோ அந்த ப்ரைவேட் ஜெட் தான் பாம்பேடியர் global 7500 அப்படிங்கிற ப்ரைவேட் ஜெட். ஸோ இந்த ப்ரைவேட் ஜெட்டில் என்ன ஸ்பெஷல்னால், இது வந்து உலகத்திலேயே ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் பறக்கக்கூடிய ஃப்ளைட்டில் ஒன்று. கிட்டத்தட்ட எவ்வளோ தூரம் பறக்குன்னா, ஒரு டைம் நீங்கள் ஃபியூல் போட்டிங்கன்னா, ஃபியூல் போடுறதுக்கு வந்து கிட்டத்தட்ட 25,000 லிட்டர் வந்து இதில் ஃபியூல் பிடிக்கும். அந்த ஃபியூலை நீங்கள் ஃபில் பண்ணிங்கன்னா ஒரு டைம் 15,000 கிலோமீட்டர் வந்து ட்ராவல் பண்ண முடியும். கிட்டத்தட்ட 16 மணி நேரம் நிற்காமல் 15,000 கிலோமீட்டர் வந்து ட்ராவல் பண்ண முடியும். சிங்கப்பூர்லேருந்து அமெரிக்காவில் இருக்க டக்சன் வரைக்கும் வந்து 15,000 கிலோமீட்டர் நிற்காமல் இது வந்து 16 மணி நேரம் ட்ராவல் பண்ணியிருக்கு. இது ஒரு வேர்ல்டு ரெக்கார்டும் கூட. இந்த ஃப்ளைட்டில் 4 க்ரூ மெம்பர்ஸோட கிட்டத்தட்ட 19 பேர் வந்து நம்ம ட்ராவல் பண்ணலாம். இதோட டாப் ஸ்பீடு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மணி நேரத்துக்கு 1000 கிலோமீட்டர்லேருந்து 900 கிலோமீட்டர் வரைக்கும் இதெல்லாம் டாப் ஸ்பீடாக போக முடியும். இந்த ஃப்ளைட் ரன்வேலேருந்து டேக் ஆஃப் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட 1.7 கிலோமீட்டர்ஸ் வந்து தேவைப்படுது. அந்த அளவுக்கு டிஸ்டன்ஸ் இருந்தால் மட்டும்தான் இந்த ஃப்ளைட்டால் டேக் ஆஃப் ஆக முடியும். இந்த ஃப்ளைட்டோட ப்ரைஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 350 கோடி. இதுதான் இதோட ப்ரைஸ். ஸோ கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டை நீங்கள் பார்க்கணுன்னா நம்மளோட சேனலை நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஓகே கைஸ், thanks for வாட்சிங். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை பை கைஸ்.